ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மோடி அவர்களை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பாராளுமன்ற தேர்தலின் பொழுது நாம் வாக்குறுதி வாக்குறுதி கொடுத்தோம் தேர்தல் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதி தொண்ணூத்தி அஞ்சு இன்னைக்கு உங்கள் முன்னால் தைரியமாக இந்த கட்சியுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் தைரியமாக தொண்டர்கள் தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றி விட்டு நின்று கொண்டிருக்க இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றி விட்டு உங்கள் யாருக்காவது சந்தேகம் இருக்குது நாங்க பத்திரிக்கை நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க அதிகம் படித்தவர்கள் பத்திரிகை நண்பர்கள் அண்ணே நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் வாக்குறுதி எடுத்து நம்ம வாக்குறுதி இருநூத்தி வாக்குறுதி ஐநூத்தி பதினொன்று ஒரு பேனா பிரச்சினை வச்சு ஒரு ஒரு வாக்குறுதியாக குறிப்பு போட்டுக்கிட்டே வாங்க ஐயா இரண்டாயிரத்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குறுதி தொண்ணூத்தி அஞ்சு திமுக வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஐநூத்தி பதினொன்று நான் பத்திரிகை நண்பர்களுக்கு கேட்டு ரெண்டு வாக்குறுதி எடுத்து தூக்கி போட்டு பாருங்கய்யா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நான் பொய் சொல்ல மாட்டேங்க நிறைவேற்றி விட்டு படித்து விட்டு ஒன்னொன்னா டிக்கு போட்டுட்டுங்க நூறுக்கு நூறு செஞ்சுட்டு உங்க முன்னாடி கை கட்டி நிற்கிறோம் திமுக சொன்ன ஐநூத்தி பதினாறு தேர்தல் வாக்குறுதி நீங்க எடுத்து படிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்தாங்க இருபது வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை இருபது வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்ற இருபது ஐநூத்தி சதவீத இருபது நிறைவேற்ற பொய் சொல்லிக்கின்றார் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா பொய் சொல்றாரு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் நான் சில வாக்குறுதியை படிக்கிறேன் தாய்மார்கள் மட்டும் சொல்றேன் தாய்மார்கள் பேச தாய்மார்கள் கரெக்டா சொல்லுவாங்க தாய்மார்களுக்கு தெரியாது எதுவுமே இல்ல தாய்மார்கள் நான் கேக்குற கேள்விக்கு தயவு செஞ்சு நீங்க பதில் சொல்லுங்கம்மா நூறு ரூபாய் ஒரு சிலிண்டருக்கு மானியம் சாலின் ஐயா வாக்குறுதி கொடுத்தார் வந்துச்சுங்களா நகை கடன் தள்ளுபடி கல்வி கடன் தள்ளுபடி எல்லாமே நாள் வேலை வாய்ப்பு நூறு நாள் நூத்தி ஐம்பது நாள் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நான்காயிரம் ரூபாய் ஒரு கண்ணுக்கு ஐயா நான் சொல்றதெல்லாம் உங்க குழந்தைங்க கல்லூரிக்கு போறாங்க பதினொன்னாவது பன்னெண்டாவது படிக்கிறாங்க டேப் டேப் பத்து ஜிபி இன்டர்நெட் கொடுப்போம் வந்துச்சுங்களா

பதினொன்னு இதுவும் வாக்குறுதி தாங்க எதையுமே நிறைவேற்றாம அதனால முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா நல்ல கண்ணாடி போட்டுட்டு வாக்குறுதியை படிச்சுப்பாங்க நிறைவேற்றல ஐநூத்தி பதினோரு வாக்குறுதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே இருபது வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாம நீங்கள் மக்கள் மன்றத்தில் தாய்மார்கள் முன்பு பொய் சொல்றீங்க தாய்மார்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இப்ப நான் கேக்குறேங்கம்மா நான் அடுத்த கேள்வி கேக்குறேன் நீங்க பதில் சொல்லுங்கம்மா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி ஐயா சொன்னாங்களா நாங்க ஆட்சிக்கு வந்தா மோடி சிலிண்டருக்கு முன்னூறு ரூபா மானியமும் சாதாரண சிலிண்டருக்கு இருநூறு ரூபா மானியம் நம்ம சொன்னமா சொல்லல ஆனா செஞ்சிருக்கிறோங்களா மோடி ஐயா சொன்னாருங்களா நாங்க ஆட்சிக்கு வந்தா பெட்ரோலுக்கு பத்து ரூபா டீசலுக்கு ஏழு ரூபா குறைப்பட்டு சொன்னாருங்களா சொல்லல ஆனா செஞ்சிருக்க மோடி ஐயா சொன்னாருங்களா ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுப்போம்னு சொல்லல ஆனா திட்டத்திலே நடந்து கொண்டிருக்கின்றோம் செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம் ஐயா நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை எதையும் சொல்லுங்க ஆனா செய்யணும் சொன்ன இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு செஞ்சிருக்கும் அதனால் தான் சகோதர சகோதரிகளே நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான அரசியல் நீங்க மறந்துடாதீங்க சகோதரிகளே சகோதரர்களே யாரும் மறந்துடாதீங்க இந்த கடும் வெயில்ல நீங்களும் வந்திருக்கிறீங்க உங்களுக்காக ஐநூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணி நாடு வந்திருக்கிறாங்க இது முடிச்சுட்டு நானூத்தி அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் மதுரைக்கு நான் ரோட்ல போனது ஐயா இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் உங்களுக்காக வந்திருக்கு எனக்காக நீங்க வெயில வந்திருக்கிறது நம்ம ரெண்டு பேருமே வெயில நின்று கொண்டிருக்கிறோம் எதற்காக எதற்காக நான் இங்க இருக்கிறேன் நீங்களும் தாய்மார்கள் ஐயா இந்த சுட்டிருக்கின்ற வெயில நம்ம ஏன் எல்லாம் ஒன்னா நிக்கிறோங்க இந்த அரசியலை மாற்ற வேண்டும் அதற்கான காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் அதற்கான காலம் என்பதை முழுமையாக நாம் உணர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளே பெரியவர்களை தாய்மார்கள் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேங்கம்மா பாலை ஜனதா கட்சி உங்களுக்காக என்ன செய்யும் ஐயா இருநூத்தி தொண்ணூத்தி சொன்னீங்க செஞ்சுட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி ஐயா இன்னும் ஒரு இருநூறு புது வாக்குறுதி கொடுப்பாங்க அதையும் செய்ய போறாங்க தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை அண்ணா நீங்க என்ன செய்ய போறீங்க நீ கேக்குறீங்களா கேட்குறீங்களா கேட்கணும் உங்களுக்கு உரிமை இருக்குங்கம்மா ஏன்னா உங்க வழிபணம் உங்க தான் ஆட்சி வழங்குது இன்னைக்கு நாங்க சொல்றோம் பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற உறுப்பினர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி கூட தமிழகத்தில் நாம் செய்யக்கூடிய முதல் வேலை ஒரு ஒரு மாவட்டத்தில் ரெண்டு மத்திய அரசுடைய நவோதிய இலவச பள்ளிக்கூடங்கள்ல துவக்க போறோம் ஐயா இன்னைக்கு ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி ஏழை தாயினுடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி இல்லை பணக்கார குழந்தைகளுக்கு கான்வென்ட் கல்வி இருக்கு இதை உடைப்பதற்காக நம்முடைய மோடி ஐயா உலக தரம் வாய்ந்த நவோதியா பள்ளிகளை இந்தியா முழுவதும் நடத்துறாங்க ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் ஆண்ட கட்சிகளும் சரி ஆளுகின்ற கட்சியும் சரி நவோதயா பள்ளியை உள்ள அனுமதிக்கலீங்க ஐயா நவோதியா பள்ளியை மாவட்டத்திற்கு இரண்டு கொண்டு வந்து முற்றிலும் இலவசமாக அதற்கு கர்ம வீரர் காமராஜர் பள்ளிகள் என்கின்ற பெயரை சூட்டி இலவசமாக குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த கண் டாஸ்மாக்லாங்களா திமுக சாராலை நடக்குது இந்த பக்கம் ஜெகத் கண்ண சாராயணம் நடக்குது டாஸ்மாக் பக்கத்தில் திமுக ஒன்றிய தலைவர் அவருக்கு ஆம்லெட்ல இருந்து கமிஷன் வருது எப்படி அவங்க மூடுவாங்க ஐயா இன்னைக்கு ஸ்மாகக்கை மூடுவோம் என்று சொன்னால் அது செயல்படுத்தக்கூடிய திறன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நம்ம மோடி கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் அம்மா டாஸ்மாக மூடிவிட்டு கல்லுக்கடைகளை திறந்து விடுவோம் தமிழகத்தில் வேற வழி இல்லை விவசாய பெருமக்களுக்கு வருமானம் வரணும் பனமர தென்னமரத்திலிருந்து வருமானம் வரணுங்கம்மா கல்லுக்கடைகளை திறந்து டாஸ்மாக மூட வேண்டிய நேரம் விட்டது பாரதிய ஜனதா கட்சி அதை செய்ய போகுது விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் வருதுங்களா கொஞ்சம் ஆறாயிரம் வைத்து அனுப்பி வைக்கிறாங்க கர்நாடகால பத்தாயிரம் ரூபாய் வருது கர்நாடகால பிஜேபி அரசு முன்பு என்ன சொன்னாங்கன்னா மத்திய அரசு சொன்னாங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க மாநில அரசு நாங்க நாலாயிரம் கொடுக்கறோம் விவசாயிகளுக்கு பத்தாயிரம் கர்நாடகால பத்தாயிரம் ஐயா தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் பொழுது பதினைந்தாயிரம் ஆறாயிரம் ரூபாய் மோடி ஐயா ஒன்பதாயிரம் ரூபாய் மாநில அரசு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கு மாசத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு ஒரு விவசாயிக்கு மாசம் வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் திமுக சொன்னாங்களா எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் சொன்னாங்களா ஒரு அம்மா என்ன அடிக்க தான் ஆயிரம் ரூபாய் ஏன் தம்பி வர்றேன் பாட்டி நான் வந்து ஆயிரம் ரூபாய் சொல்லவே இல்ல பாட்டி ஆயிரம் ரூபாய் தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு வெறும் சதவீத தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் வருது அறுபத்தி பேசிக்கல நாங்கள் ஆட்சிக்குகளிருக்கும் ஒருவேன் ஆட்சிக்கு நான் கேட்டோம் ஒரு மாசம் கழிச்சு மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் ஏன கொடுக்கல அப்ப நிதியமைச்சர் பிடிஆர் சொன்னார் சொன்னோம் தேதி சொன்னமா அப்படி இப்ப

ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் எட்டு மாசம் கழிச்சு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம்னு ஆரம்பிச்சு அதுலேயும் சதவீத பெண்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் வருது அதுலேயும் சில பேருக்கு மெசேஜ் மட்டும்தான் பணம்லாம் நெய்யம்மா ஒன்லி மெசேஜ் மெசேஜ் மட்டும்தான் கிரெடிட் ஆனா உள்ள ஒன்னு காணும் அதனால சகோதர சகோதரிகளே பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே ஒரு கட்சி ஆட்சி செய்தா அது திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடி ஐயாவை நீங்கள் அமர்த்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் நம்முடைய பாரத பிரதமர் எப்படி டெல்லியில் இருக்கிறாங்களோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை நீங்கள் தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த யாத்திரையினுடைய நிறைவு ஐயா நம்ம குடும்பத்தில் ஒரு நிகழ்வுனா நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுவோம் இது உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளை மறுநாள் பல்லிடத்தில் நிறைவு விழா நடக்க இருக்குது கையா பன்னெண்டு மணிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்றார் என்னுடைய அன்பான வேண்டுகோள் அன்பு சொந்தங்கள் நீங்கள் எல்லோரும் பல்லடத்திற்கு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறோம் இந்த யாத்திரையுடையது இந்த யாத்திரையினுடைய காரணமே நீங்கள் தான் இந்த யாத்திரைக்கு உத்வேகம் நீங்கள் தான் நீங்கள் இல்லை என்றால் இந்த யாத்திரை இல்லைங்க வெயில்ல மழையில உள்ளூர்ல எல்லா இடத்துலையும் வந்து நின்று கொண்டிருக்கின்றீர்கள் யாத்திரைக்கு ஒரு பெரும் ஆதரவு பெரியோர்கள் தாய்மார்களுக்கு மறுபடியும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன் இந்த யாத்திரையினுடைய நிறைவு பகுதி நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை திருப்பூர் கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பல்லடத்திற்கு நீங்கள் வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு உங்களுடைய ஆசிர்வாதத்தை அளிப்பதற்காக நீங்கள் வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து நன்றி வணக்கம் பாரத் மாதாஜி பாரத அண்ணன் புகழ்